ஒரு காலத்துல தென்னிந்தியாவையே தன் கைக்குள்ள வச்சிருந்த ஒரு ஸ்டார். ஆனா அவங்க எப்படி வரலாறுல இருந்து மொத்தமா காணாம போனாங்க? வாங்க, tamil சினிமாவின் மறக்கப்பட்ட ராணி தவமணி தேவியோட அதிர்ச்சியான கதைய இன்னைக்கு நாம பார்க்கலாம்.
tamil சினிமாவின் முதல் கவர்ச்சி ராணி. யோசிச்சு பாருங்க, இந்த பட்டம் எவ்ளோ பெருசுன்னு. ஆனா அவங்க பேரு இன்னைக்கு நம்மள எத்தனை பேருக்கு தெரியும்? புகழோட உச்சியிலிருந்து வறுமையில யாருக்கும் தெரியாம இறந்து போற நிலைக்கு எப்படி வந்தாங்க? அதுதாங்க நாம இன்னைக்கு பார்க்க போற மர்மம். இங்க பாருங்களேன், ரெண்டு பக்கத்துக்கும் எவ்ளோ வித்தியாசம். ஒரு பக்கம் கோடிக்கணக்கான ரசிகர்கள், கொண்டாட்டம், புகழ். இன்னொரு பக்கம் தனிமை, வறுமை. இது தாங்க தவமணி தேவியோட வாழ்க்கையோட நம்ப முடியாத முரண்பாடு. புகழோட உச்சியிலிருந்து யாருமே இல்லாத ஒரு இருட்டுக்குள்ள போன அந்த பயணம் உண்மையிலே அதிர்ச்சியானது. சரி, அவங்க எப்படி வீழுனாங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அவங்க எப்படி அவ்வளவு உயரத்துக்கு போனாங்கன்னு முதல்ல நாம பார்க்கணும் இல்லையா? அவங்களோட கதை யாழ்ப்பாணத்திலிருந்து தொடங்குது. தென்னிந்தியாவையே திரும்பி பார்க்க வச்ச ஒரு எழுச்சியோட கதை அது.
அவங்க பேரு தவமணி தேவி. அதாவது தவமிருந்து பிறந்த ரத்னம். பேருக்கேத்த மாதிரியே ஒரு பெரிய செல்வாக்குமிக்க குடும்பத்துல பிறந்தவங்க. அவங்க அப்பா, மாமான்னு எல்லாருமே வக்கீல்கள், நீதிபதிகள். அப்படி ஒரு உயர்குடி குடும்பத்துல 5 அண்ணங்களுக்கு அப்புறம் ஒரே செல்ல பொண்ணா பிறந்தவங்க தான் தவமணி தேவி. அவங்கள ஒரு நடிகையா மட்டும் பார்த்தா அது பெரிய தப்பு. tamil, சிங்களம், இங்கிலீஷ்னு 3 மொழியிலையும் எக்தம் சரளமா பேசுவாங்க. அது மட்டும் இல்ல, கர்நாடக சங்கீதம், பரதநாட்டியம் இதிலெல்லாம் பெரிய மேதை. சிலோன் ரேடியோல அவங்க ஒரு ஸ்டார் சிங்கர். அதனாலதான் அவங்கள சிலோன் குயில்னு செல்லமா கூப்பிட்டாங்க. யோசிச்சு பாருங்க, எவ்வளவு திறமைகள்.
அந்த காலத்துல சினிமாக்கு போறதுங்கிறது நல்ல வீட்டு பெண்களுக்கு ஒரு பெரிய அவமானமா பார்க்கப்பட்டுச்சு. ஆனா தவமணி தேவி சும்மா இல்ல. அவங்க தன்னோட அறிவை ஒரு ஆயுதமா பயன்படுத்தினாங்க. நடிப்புங்கிறது ஒரு கலை, அத அவமானமா பார்க்கக்கூடாது, அதை மீட்கணும்னு தைரியமா வாதாடினாங்க. தன்னோட கனவுக்காக போராடின ஒரு துணிச்சலான பெண் அவங்க. அவங்களோட இந்த துணிச்சல் தான் அவங்கள சினிமா உலகத்தோட சிம்மாசனத்துல கொண்டு போய் உட்கார வச்சது. தென்னிந்திய சினிமாவின் முதல் கவர்ச்சி ராணி, ஒரு புது நட்சத்திரம் இப்ப உதயமாகுது. அவங்களோட வளர்ச்சி அடேங்கப்பா, ஒரு மின்னல் வேகம்னு தான் சொல்லணும். பாருங்க, வெறும் 4 வருஷத்துல தென்னிந்திய சினிமால ஒரு பெரிய புயலே கிளப்பிட்டாங்க. 1937ல ஆரம்பிச்சு 1941க்குள்ள அவங்க தொடாத உச்சமே இல்ல. குறிப்பா சொல்லணும்னா அந்த வனமோகினி படம். அந்த படம் வந்தப்போ மொத்த தென்னிந்தியாவும் ஒரு நிமிஷம் ஆடிப்போச்சு. காரணம், அதுல அவங்க போட்டிருந்த அந்த ட்ரெஸ். அந்த காலத்துல ஒரு நடிகை அப்படி ஒரு உடையில நடிக்கிறதுங்கிறது நினைச்சு கூட பார்க்க முடியாத விஷயம். சமூகத்தோட எல்லா கட்டுப்பாடுகளையும் ஒரே படத்துல உடைச்சு எறிஞ்சாங்க.
அவங்க எவ்ளோ பெரிய ஸ்டார்னு உங்களுக்கு புரியணுமா? அப்போ இத கேளுங்க. அவங்க ஹீரோயினா நடிச்ச ஒரு படத்துல பிற்காலத்துல தமிழ்நாட்டோட முதலமைச்சரான எம்ஜிஆர் ஒரு சின்ன சப்போர்ட்டிங் ரோல நடிச்சாரு. யோசிச்சு பாருங்க, தவமணி தேவி தான் மெயின் ஸ்டார், எம்ஜிஆர் ஒரு துணை நடிகர். அந்த அளவுக்கு அவங்க பவர்ஃபுல்லா இருந்தாங்க.
பவர் மட்டும் இல்ல, பணமும் தான். அந்த காலத்தோட முதல் சூப்பர் ஸ்டார்னு சொல்லப்படுற எம்.கே. தியாகராஜ பாகவதர், அவரை விட 4 மடங்கு அதிகமா சம்பளம் வாங்கினாங்க தவமணி தேவி. ஆமாங்க, நீங்க கேட்டது சரிதான், 4 மடங்கு. அவங்க வெறும் ஒரு நடிகை இல்ல, அவங்களே ஒரு தனி சாம்ராஜ்யம்.
ஆனா இவ்ளோ புகழும் பணமும் அதிகாரமும் சும்மா வரல. மரபுகளை மீறின ஒரு பெண்ணுக்கு இந்த சமூகம் ஒரு பெரிய விலைய வச்சிருந்தது. அவங்களோட வீழ்ச்சி அது ஒரு விபத்து இல்ல, அது ஒரு திட்டமிட்ட சதி. அவங்கள கட்டுப்படுத்த முடியாத சில சக்திகள் அவங்களோட கெரியரையும் வாழ்க்கையையும் கொஞ்சம் கொஞ்சமா சிதைக்க ஆரம்பிச்சாங்க. எப்படி? முதல்ல அவங்க ரொம்ப சுதந்திரமாவும் புத்திசாலியாவும் இருந்தது பலருக்கு பிடிக்கல. ஒரு ஆணாதிக்க உலகத்துல அவங்கள மாதிரி ஒரு பொண்ண கண்ட்ரோல் பண்ண முடியாம பயந்தாங்க. வாய்ப்புக்காக தப்பான விஷயங்களுக்கு அவங்க உட்படாததால காஸ்டிங் கவுச் பிரச்சனையில சிக்கினாங்க. இதுக்கு நடுவுல அவங்களுக்கு பெரிய பலமா இருந்தவங்க அப்பா இறந்து போக குடும்ப ஆதரவும் போச்சு. ஒரு படம் தோல்வி அடைஞ்சதால பண கஷ்டம் வந்தது. கடைசியா அவங்களோட திறமைய பார்த்து பொறாமப்பட்டவங்க அவங்களோட மியூசிக் கேரியரையும் கெடுத்தாங்க. இப்படி எல்லா பக்கத்துல இருந்தும் உங்களை தாக்கினாங்க.
இப்படி ஒரு காலத்துல வானத்துல பிரகாசமா ஜொலிச்ச அந்த நட்சத்திரம் மெல்ல மெல்ல வரலாற்றோட இருட்டு நிழல்களுக்குள்ள மறைஞ்சு போச்சு.
அவங்க கடைசியா நடிச்சது 1949ல. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட 50 வருஷம், ஆமாங்க, அரை நூற்றாண்டு காலம் அவங்கள யாருமே கண்டுக்கல. ஒரு கட்டத்துல கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஆன்மீக வாழ்க்கைக்குள்ள போயிட்டாங்க. கடைசியில 2001ல வறுமையில இந்த உலகத்துக்கே தெரியாம இறந்து போனாங்க. ஒரு காலத்துல சினிமாவின் ராணியா இருந்த ஒருத்தருக்கு இப்படி ஒரு முடிவா?
tamil சினிமாவின் முதல் கவர்ச்சி ராணி. ஆனா அவங்களுக்கு கிடைச்சது என்ன? எந்த ஒரு அங்கீகாரமும் இல்ல, எந்த ஒரு மரியாதையும் இல்ல. அவங்க எந்த துறைய உருவாக்குனாங்களோ அதே துறை அவங்கள மொத்தமா மறந்துருச்சு. இதை விட பெரிய சோகம் என்ன இருக்க முடியும்?
சரி, அவங்க பேரை வரலாறுலேருந்து அழிச்சிருக்கலாம். ஆனா அவங்க விட்டுட்டு போன அந்த மரபு யாராலையும் அழிக்க முடியாது. அவங்களோட துணிச்சல், அவங்களோட கலைத்திறமை, இது எல்லாமே அவங்களுக்கு பின்னாடி வந்த பல தலைமுறை பெண்களுக்கு ஒரு பெரிய உத்வேகம். அதுதான் அவங்களோட உண்மையான வெற்றி.
தவமணி தேவியோட கதை நமக்கு ஒரு முக்கியமான கேள்வியை கேக்குது. வரலாறு இவங்கள மாதிரி இன்னும் எத்தனை பேரை மறந்திருக்கும்? வெளிச்சத்துக்கு வராத இது மாதிரி இன்னும் எத்தனை கதைகள் நம்ம சுத்தி மறைஞ்சு கிடக்குது? யோசிச்சு பாருங்க.